சிறுகதை மாற்றம். சமையலறைக்குள் பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தாள் ஜானகி. ஜானகி ஜானகி டவல் எடுத்துட்டு வா. கணவன் மூர்த்தி குரல் கொடுத்தான். தினம் இதே வேலையா போச்சு. குளிக்க போறதுக்கு முன்னாடி டவலை எடுத்துக்கிட்டு போகக்கூடாதா? சாரதி உங்க அப்பாவுக்கு டவல் எடுத்துக் கொடு. போம்மா நான் படிச்சிட்டு இருக்கேன். ஷோபனா நீயாவது எடுத்துக்கொடு. போம்மா நானே என் ஃபோனை காணோம்னு தேடிட்டு இருக்கேன். ஆளாளுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. நானே எல்லா வேலையும் செய்கிறேன். அலுத்துக்கொண்டே டவலை எடுத்துக் கொடுத்தாள் ஜானகி. குளியலறையில் இருந்து வெளியே வந்தான் மூர்த்தி. என்ன ஜானகி காலையிலேயே பாட்டு பாட ஆரம்பிச்சிட்ட? ஆமா என் கஷ்டம் உங்களுக்கு கிண்டலாத்தான் தெரியும். காலையில அஞ்சு மணிக்கு கிளம்பி வாக்கிங் போறீங்க. ஆறரைக்கு பால் பாக்கெட் பேப்பர் வாங்கிட்டு திரும்பி வருவீங்க. அதோட உங்க வேலை முடிஞ்சுது. பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு டீ குடிச்சிட்டு கிளம்பிடுவீங்க. ஆனா எனக்கு அப்படியா? காலையில அஞ்சு மணிக்கு எழுந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டு தெருக்குழாயில் தண்ணி பிடிச்சு வச்சுட்டு அப்படியே அடுப்பாண்ட போனா என் நாளே முடிஞ்சிடும். சரி சரி விடுமா டீ எடுத்துட்டு வா சாந்தப்படுத்தினான் மூர்த்தி. ஆமா என்னை பேச விட மாட்டீங்களே. டீ போட்டு எடுத்து வந்து மூர்த்தியிடம் கொடுத்தாள். சாரதி சோபனா உங்களுக்கும் காஃபி வச்சிருக்கேன். அப்படியே உங்க தாத்தாவுக்கு பால் வச்சிருக்கேன். எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுங்க என்ற ஜானகி தனக்கும் டீ போட்டு குடித்த போது குக்கரில் இருந்து விசில் வரவே டம்ளரை வைத்து விட்டு சமையலறைக்குள் ஓடினாள். அடுப்பில் ஒரு பக்கம் இட்லி அவிந்து கொண்டிருக்க மறுபக்கம் சாதம் வெந்தது. டிபன் சாம்பாருக்கு காய்கறிகளை நறுக்கினாள். அம்மா தாத்தா டிபன் கேட்கிறார் என்று வந்து நின்றாள் சோபனா. இப்பதான் சாம்பாருக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அரை மணி நேரம் ஆகும். தாத்தாவை கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. அதற்குள் மூர்த்தி ரெடியாகி நான் வர்றேன் ஜானகி என்றவாறே கிளம்பினான். மூர்த்தி மளிகை கடை வைத்திருந்தான். வீட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கடை. அவனும் அவனுடைய அப்பாவும் சேர்ந்து பார்த்து கொள்கின்றனர். வீட்டிலிருந்து ஏழு மணிக்கு கிளம்புவான். ஒன்பது மணிக்கு டிபன் சாப்பிட வருவான். வரும்போது காய்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க என்றாள். அம்மா வந்து ஜடை பின்னிவிடு. இது சோபனா. ஜானகிக்கு ஒரு மகன் ஒரு மகள். மகன் பெரியவன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான். மகள் எட்டாம் வகுப்பு. மாமியார் இறந்து ஐந்து வருடங்கள் ஆகிறது. வீடு எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும் அவளுக்கு. அதற்காகவே எல்லா வேலையையும் பார்த்து பார்த்து செய்வாள். மாமனாருக்கு டேபிளில் டிபன் வைத்துவிட்டு பத்து நிமிடங்களில் மகளை ரெடியாக்கினாள். சரி ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க. அம்மா மதியம் லஞ்ச் என்ன கேட்டாள் மகள். தக்காளி சாதம் முட்டை ஆம்லேட் வச்சிருக்கேன் நல்லா சாப்பிடு. எப்ப பாரு சாப்பாட்டை பத்தி தான் நினப்பு கிண்டலடித்தான் மகன். சரி சரி டைம் ஆச்சுடு கிளம்புங்க அவசரப்படுத்தினாள் ஜானகி. இருவரும் சைக்கிளில் பள்ளிக்கு சென்றனர். பிள்ளைகளை அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தவள் சமையல் மேடையில் இருந்த எச்சில் தட்டு மற்றும் பாத்திரங்களை சிங்கில் எடுத்து போட்டு கழுவி வைத்தாள்.
பின்பு அங்கங்கே கலைந்து இருக்கும் பொருட்களை சரிப்படுத்தி வீட்டை பெருக்கினாள். ஊற வைத்த துணிகளை துவைத்து மாடிக்கு சென்று காய போட்டாள். அங்கு வைத்திருந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டு கீழே இறங்கி வந்தாள். முகம் கை கால் கழுவி சாப்பிட உட்கார்ந்தாள். குப்பை வண்டி வரும் சத்தம் கேட்டதும் குப்பையை கொட்டிவிட்டு திரும்பினாள். கையை கழுவிவிட்டு டிவியை ஆன் செய்து சாப்பிடும்போது வெளியிலிருந்து சத்தம் பலமாக கேட்டது. பக்கத்து வீட்டில் வசிக்கும் ராசப்பன் குடித்துவிட்டு தன் பொண்டாட்டியை அடிப்பதும் திட்டுவதும் வாடிக்கைதான். ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தாள். எத்தனை தடவை சொன்னாலும் திருந்த மாட்டியா? என் தலையெழுத்து உன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். இங்க பாருயா, இதே வேலையா இருந்தா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ரெண்டு பிள்ளைங்களுக்காக சகிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ காலையிலேயே குடிச்சிட்டு வந்திருக்க, இது உனக்கே நல்லா இருக்கா? சொல்லியவாறே தலையில் அடித்து கொண்டாள் திகிலா. போதையில் அவனால் நிற்கக்கூட முடியவில்லை. கீழே சாய்ந்தான். அந்த வீட்டில் தினமும் நடக்கும் சங்கதிதான். ஆனால் என்ன, இன்று காலையிலேயே சண்டை ஆரம்பமாகிவிட்டது. ராசப்பன் நல்ல குணம் கொண்டவன்தான். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதற்கேற்ப குடிப்பழக்கம் உள்ளவர்களோடு சேர்ந்து கெட்டுவிட்டான். அன்று இரவு ராசப்பனை பற்றி தன் கணவனிடம் சொல்லி வருத்தப்பட்டாள் ஜானகி. நாம என்ன பண்ண முடியும் ஜானகி? பல குடும்பங்கள் இந்த குடியால தான் இன்னைக்கு கஷ்டப்படுது. நானும் ராசப்பன்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். அவன் கேட்குற மாதிரி தெரியல. என் உடம்பு கல்லு சார், எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி சிரிச்சிட்டு போகிறான். என்ன பண்ணுறது? சரி, இதையே நினச்சிட்டு இருக்காத, படுத்து தூங்கு. மூர்த்தி தன் மனைவியை அமைதிப்படுத்தினான். அன்று ஞாயிற்றுக்கிழமை. எதிர் வீட்டில் திகிலா சமையலறையில் சமைத்து கொண்டிருந்தாள். இரு மகன்களும் டிவி பார்த்து கொண்டிருந்தனர். சமையலை முடித்துவிட்டு வந்த திகிலா சாப்பாட்டையும் குழம்பையும் எடுத்து வந்து வைத்தாள். தட்டை எடுத்து சாப்பாடு போட்டு குழம்பை ஊற்றி பிள்ளைகளுக்கும் ராசப்பனுக்கும் வைத்தாள். தூ, சாப்பாடா இது? என்னம்மா குழம்பு வச்சிருக்க? கவுச்சி வாடை வருது, வாயில வைக்க முடியல. நீயே இதை சாப்பிடு, எனக்கு வேண்டாம் என்று தட்டை வேகமாக அம்மாவை நோக்கி தள்ளினான் மகன். இதை பார்த்து கொண்டிருந்த ராசப்பன் ஓடி வந்து தன் மகனின் கன்னத்தில் பலார் என்று அறை வைத்தான். என்னடா வாய் ரொம்ப நீளுது, குழம்பு நல்லாதானே இருக்கு, நாங்கள்லாம் சாப்பிடலையா, உனக்கு மட்டும் வாடை வருதா, சாப்பாட்டு தட்டை தள்ளி வேற விடுற, அவ உன் அம்மா, மரியாதை இல்லாமல் இப்படித்தான் பேசுவையா, அறிவில்லை உனக்கு, முதல்ல அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு. ராசப்பன் கோபமானான். இன்னைக்கு ஒரு நாள் நான் அம்மாவை திட்டுனதுக்கே உங்களுக்கு இவ்வளோ கோபம் வருதே, தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வந்து எங்கள் கண்ணு முன்னாடியே அம்மாவை அசிங்கமாக பேசி அடிக்கவும் செய்கிறீங்களே, எங்களுக்கு இப்படித்தானே கோபம் வரும். ராத்திரியும் பகலுமா நீங்கள் சண்டை போடுறதால வீட்டில் நிம்மதியாக படிக்கக்கூட முடியலை. குடிச்சிங்கன்னா மிருகம் மாதிரி மாறிடுறீங்க. அந்த நேரத்தில் நாங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்குறதே இல்லை. குடிச்சு குடிச்சு உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் கஷ்டப்படுறது நாங்கள் தானே.
உடம்பு கெட்டுப்போய் நீங்க படுக்கையில விழுந்தா உங்களுக்கு இந்த பழக்கத்தை கற்றுக் கொடுத்த உங்க நண்பர்களா வந்து பார்க்க போறாங்க? உங்க உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்களா வந்து படிக்க வைப்பாங்க? சொல்லுங்கப்பா என்று சொல்லி அழுதான் மகன். பெரிய மனுஷன் போல் மகன் பேசியதை கேட்டு ராசப்பனின் மனம் கனத்தது. இந்த சிறு வயதில் என் பிள்ளையை மனம் வருந்தும்படி செய்து விட்டேனே என வேதனைப்பட்டான். மன்னிச்சிடுங்க என் தங்கங்களே, இனியும் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யவே மாட்டேன். இந்த குடியால் என் அன்பான குடும்பத்தை இழந்திருப்பேனே என்றவாறே இரண்டு பிள்ளைகளையும் தன் தோளில் சாய்த்து கொண்டான். கண் கலங்கினான். வீட்டிற்கு எதிரே இருந்த ஜன்னலில் இருந்து ஜானகி பார்க்க, ஆன்ட்டி நீங்க சொன்ன மாதிரியே நடந்தேன், சக்சஸ் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு சந்தோஷமாக சிரித்தான். திகிலாவும் தன் கணவனின் மாற்றத்தைக் கண்டு மனம் மகிழ்ந்தாள்.